இவங்க தான் டெல்லியை சேர்ந்த லக்ஷ்மி அகர்வால். லக்ஷ்மிக்கு பதினஞ்சு வயசு ஆகும்போது தன்னை விட பதினஞ்சு வயசு அதிகமான நஹீம் கான் அப்படிங்கிற ஒரு நபர் லக்ஷ்மிக்கு லவ் டார்ச்சர் கொடுக்கிறாரு. அதுக்கு லக்ஷ்மி நான் படிக்கணும், உன்னை லவ் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. இதனால ரொம்பவும் கோபம் அடைஞ்ச நஹீம் கான் லக்ஷ்மி மேல ஆசிட் அட்டாக் பண்றான். இந்த ஆசிட் அட்டாக்கால முகம் சிதைந்து பல சர்ஜரிக்கு அப்புறம் உயிர் பிழைக்கிறாங்க லக்ஷ்மி. இந்த சம்பவத்தால மனம் தளர்ந்து போகாம இருந்த லக்ஷ்மி தான் மேல ஆசிட் அட்டாக் பண்ண நஹீம் கான் மேல கேஸ் போட்டு தண்டனை வாங்கி கொடுத்தது மட்டும் அல்லாமல் ஆசிட் விற்பனை கடுமையா இருக்கணும்னு ஒரு புதிய சட்டம் உருவாகவும் போராடி இருக்காங்க. இதோட மட்டுமல்ல, லக்ஷ்மி தன்னோட விடாமுயற்சியால ஒரு ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்றாங்க. ஓபன் பண்ண இந்த ரெஸ்டாரண்ட்ல முப்பதுக்கும் அதிகமான ஆசிட் அட்டாக்கால பாதிக்கப்பட்ட பெண்களை வேலைக்கு சேர்க்கிறாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்ல வர ப்ராஃபிட்டை எல்லாம் ஆசிட் அட்டாக்கால பாதிக்கப்பட்ட பெண்களின் படிப்பு செலவுக்காக யூஸ் பண்றாங்க. தான் முகம் சிதைஞ்சு போச்சுன்னு ஒளிஞ்சு மறைஞ்சு வாழாம தன்னை போல இருக்கிறவங்களுக்கு மோட்டிவேஷனா இருந்த லக்ஷ்மியோட விடாமுயற்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. Thanks for watch our video.